ஸ்ரீ ராம நாம 108 போற்றி.
பாலகண்டம். கோசலை குமார Sri Rama சரணம், கோசலமாண்ட Sri Rama சரணம், தசரதன் மதலாய் Sri Rama சரணம், தாரணி தாங்கிய Sri Rama சரணம், பரதன் முன் பிறந்த Sri Rama சரணம், பக்தர் கருளும் Sri Rama சரணம், சத்ருகன் மகிழ் Sri Rama சரணம், சதுமுறை போற்றிய Sri Rama சரணம், இளையவன் பிரியா Sri Rama சரணம், லக்குவன் தொடர்ந்த Sri Rama சரணம், தாடகை அழித்த Sri Rama சரணம், தர்மம் போற்றும் Sri Rama சரணம், வித்தாகிய Sri Rama சரணம், வேள்வி காத்த Sri Rama சரணம், சிவன் வில்லறுத்த Sri Rama சரணம், சீதை கண்ட Sri Rama சரணம். அயோத்தியா காண்டம். அயோத்தியில் உறைந்த Sri Rama சரணம், அரசர் புகழ்ந்திடும் Sri Rama சரணம், அற்றவர் வாழ்வே Sri Rama சரணம், அருங்குண கடலே Sri Rama சரணம், அன்பரையாளும் Sri Rama சரணம், ஆபத் பாந்தவ Sri Rama சரணம், இந்திரன் வலிமை கொள் Sri Rama சரணம், ரவிகுல திலகா Sri Rama சரணம், மந்தரை பகைகோள் Sri Rama சரணம், மாற்றாந்தாய் மகிழ் Sri Rama சரணம், தாயை வணங்கிய Sri Rama சரணம், தாய்மொழி போற்றிய Sri Rama சரணம், செந்தாமரை முக Sri Rama சரணம், செங்கதிர் நிகழ்த்த Sri Rama சரணம், எந்தாய் ஜானகி Sri Rama சரணம், எழில்மிகு உருவே Sri Rama சரணம். ஆரண்ய காண்டம். ஆரண்யவாசா Sri Rama சரணம், அத்திரி கருளிய Sri Rama சரணம், விராதனை வதைத்த Sri Rama சரணம், வேதம் புகழும் Sri Rama சரணம், ஒருவாய் விளங்குதி Sri Rama சரணம், ஓரடி அளந்தாய் Sri Rama சரணம், இருளும் நீயே Sri Rama சரணம், வெளியும் நீயே Sri Rama சரணம், குருமணி குடிசை Sri Rama சரணம், நெடியவர் கரியவர் Sri Rama சரணம், வறியவர் நிதியே Sri Rama சரணம், வானவர் வழிபடும் Sri Rama சரணம், சார்ங்கம் பெற்ற Sri Rama சரணம். அத்திரம் பெற்ற Sri Rama சரணம். அபயம் அளித்த Sri Rama சரணம். அஞ்சுவார் துணையே Sri Rama சரணம். கிஷ்கிந்தா காண்டம். மராமரம் எய்த Sri Rama சரணம். மனையணி கண்ட Sri Rama சரணம். வாலியை வதைத்த Sri Rama சரணம். அவன் மகன் காத்த Sri Rama சரணம். மூவுலக முதலே Sri Rama சரணம். மூல மந்திர பொருளே Sri Rama சரணம். சீதையை தேடிய Sri Rama சரணம். செம்மை நாமா Sri Rama சரணம். இறைவனும் நீயே Sri Rama சரணம். இன்பமும் நீயே Sri Rama சரணம். காரணம் நீயே Sri Rama சரணம். காரியம் நீயே Sri Rama சரணம். ஆறும் நீயே Sri Rama சரணம். அறவும் நீயே Sri Rama சரணம். சேனையை கண்ட Sri Rama சரணம். அதன் வழி அறிந்த Sri Rama சரணம். சுந்தரகாண்டம். கார்நிற வண்ணா Sri Rama சரணம். கைவில் ஏந்தும் Sri Rama சரணம். மாருதி வணங்கிய Sri Rama சரணம். மங்கள குணகண Sri Rama சரணம். திரிசடை கணவாறு Sri Rama சரணம். திங்களெனும் முகியே Sri Rama சரணம். சூடாமணி பெரு Sri Rama சரணம். கண்மணி என நினை Sri Rama சரணம். மாதை மீட்க சொல் Sri Rama சரணம். விற்பெருந்தோளுடை Sri Rama சரணம். நீலனை நோக்கிய Sri Rama சரணம். நெடியவ சுந்தர Sri Rama சரணம். அனுமன் ஆய்ந்த Sri Rama சரணம். அனுமனை ஆட்கொள் Sri Rama சரணம். துய்யனும் நீயே Sri Rama சரணம். துணைவனும் நீயே Sri Rama சரணம். யுத்த காண்டம். ஓங்கார பொருளே Sri Rama சரணம். ஓம் நமோ நாராயண Sri Rama சரணம். தீவினை அறுத்திடும் Sri Rama சரணம். தெய்வ கொழுந்தே Sri Rama சரணம். வீடணன் போற்றிய Sri Rama சரணம். வேதமும் காணாது Sri Rama சரணம். விரிஞ்சன் தலைவா Sri Rama சரணம். என்றும் உள்ளாய் Sri Rama சரணம். ராவண வதம் செய் Sri Rama சரணம். ராக்கதர் எரித்த Sri Rama சரணம். நாடிய பொருள் தரும் Sri Rama சரணம். ஞானம் அளிக்கும் Sri Rama சரணம். நீடிய புகழ்சால் Sri Rama சரணம். நெடிய தோளுடை Sri Rama சரணம். தந்தை பால் வரங்கோல் Sri Rama சரணம். தாய் வழி அழித்த Sri Rama சரணம்.
பரதனை தழுவிய Sri Rama சரணம். பாதுகை தந்த Sri Rama சரணம். அனுமன் போற்றும் Sri Rama சரணம். இளையோன் ஏத்தும் Sri Rama சரணம். வானரர் மகிழ்ச்சி Sri Rama சரணம். நிருதனை வென்ற Sri Rama சரணம். நிராயுதனாக்கிய Sri Rama சரணம். தெய்வவாள் பொடித்த Sri Rama சரணம். தெய்வநாயக Sri Rama சரணம். கருங்கடல் கலந்த Sri Rama சரணம். கருணை கடலே Sri Rama சரணம். கவசம் நின்னடிய Sri Rama சரணம். Sri Rama சரணம். Sri Rama சரணம்.